இந்த அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து ஆக்சுவலாக அந்த கேட்கறதுக்கு எனக்கு வந்து தகுதி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நானுமே அந்த விஷயத்த பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஹைட் வந்து நிறைய பேர் வந்து கேலி பண்ணுவாங்க. அதாவது நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு கவுண்டர் வந்து என்னால் மறக்கவே முடியாது. நாங்கள் KPY பண்ணும்போது பாலா வந்து என்ன சொன்னா அப்படின்னா, பிளாஸ்ட் ஆச்சு அந்த காமெடி. இவனுக்குலாம் மேடம், இவனுக்குலாம் வந்து எப்படி தெரியுமா மேடம் சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு வருவான், அவங்க ஒய்ஃப் படுக்க போட்டு தான் பவுடர்லாம் போட்டு படுக்க வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாரு, நீ அவனை படுக்க போட்டு பவுடர் போட்டு பட்டன் மாட்டி வர்ற அப்படின்னா இவன் துரத்திட்டு அவன் வெளியே ஓடிட்டான். ஓகேவா? ஸோ நாங்கள் எனி டைம் என்னன்னா உள்ள வந்தோடனே ஏ டயப்பர் போட்டியா நீ அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம்.
செட்டுக்கு வெளியே.
இது எல்லாமே காமெடி நோட்டுக்கு தான்.
இல்ல அது இப்ப நீங்க சொல்லும் போது மத்தவங்களுக்கு அது ஹாப்பியா தானே போகுது அது.
ஆமா இல்ல
ஸோ அதனால நாங்க ஏன் நெகட்டிவ் அதை எடுத்துக்கணும் அப்படின்றதுனால அப்படியே விட்டாச்சு.
ஆ ஓகே
இப்போ நான் ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப ஷார்ட்டாக இருப்பல, அப்போ இந்த அபூர்வ சகோதரர் படம் தான் வச்சு நினைக்கிறேன்.
ஆ ஆமா.
ஒன்று பார்த்தா உள்ள தோண ஆரம்பிச்சிடும்ல, அது மாதிரி தோண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம அவ்வளோதான், இந்த மாதிரி தான் நம்மளும் இந்த மாதிரி தான் இருப்போம்னு அந்த படத்தில் வர கேரக்டர்லாம் யோசிச்சுலாம் ஒரு மேலே ஒரு டைம்ல அழுது கிழுது ஃபீல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓ, நீயாவே யாருமே கேலியே பண்ணலாம் கூட உனக்கே அந்த ஃபீல் வந்துருச்சு.
நானே வீட்டில் தலக்காணியில் அழுது ஊத்தும், நானே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுலாம் இருந்திருக்கேன்.
ஓகே.
ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் நிற்போம், எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் தான், முன்னாடி தான் நிற்க வைப்பாங்க, எல்லாமே முன்னாடி தான் இருக்குமா. இன்னொன்று அப்போவே ஸ்கூல்ல எல்லாம் பயங்கரமாக இருப்பானுங்க. இதோ இப்போ என் ஃப்ரெண்டு இங்கே இருந்தானே
ம் துரு அப்துல்லா.
அப்துல்லா
ஓகே.
அந்த மாதிரி இதான் எல்லாரும் இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி தோணி இருக்கு. ஆனால் அது எப்படி நானே அது உடச்சேன்னு தெரியல. ஒரு லெவலுக்கு மேலே என்னன்னா இதுதான் ஃபிக்ஸ்டு, இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது, எவ்வளோ யோசிச்சாலும் ஒன்றும் கிடைக்காது, இல்லைனாலும் முடியாது, நம்மள எதுக்கு நம்மள யோசிச்சுட்டு இருந்தோம், என்ன ஏதோ ஃபேஸ் பண்ணிட்டு ஜாலியாக போவோமேன்ற மைண்ட் செட்டில் அப்பயே நான் மாற்றிக்கிட்டேன் உடனே. அது மாத்துறதுக்கு அப்புறமா காமெடி ஷோக்கு வர ஆரம்பிச்சல. அப்போ என்ன ஆரம்பிச்சிச்சுன்னா, சிரிக்க வைக்கிறோம், இதான் நம்ம வேலை அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. என்ன பண்ணாலும் கடைசியில் அவங்க சிரிக்கணும், அதுக்காக நம்ம என்ன பண்ணாலும் ஓகே தான் அப்படின்ற மைண்ட் செட்ல வந்தாச்சு. அதுக்கப்புறம் இதை பத்தி நான் யோசிச்சதே கிடையாது. இப்போ நானும் பாலா பண்றோம், நீங்க எவ்வளோ ஷோஸ் பார்த்துப்பீங்க, ஆனா எதுலையுமே வந்து ஒரு அளவு கூட இல்ல, டக்குன்னு மூஞ்சி மாறும்ல, ஆனா இப்படி கலாச்சிட்டாங்களேன்னு மூஞ்சி மாறும், ஏன்னா ஃபீல் ஆகாது. அது என் மூஞ்சில இருந்திருக்கவே இருந்திருக்கு, ஏன்னா அது தோணுவதும் கிடையாது.
ம். கோபி அண்ணாட்ட வந்துட்டு, அண்ணா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டு பக்காவாக ஒரு கப்புள் ஆயிட்டோம், ஆனால் நாங்கள் ஃபாரின் ட்ரிப்காக வந்து போகலாம் அப்படின்னு நாங்கள் ரெடி பண்ணோம், ஆனால் எங்களை அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
எங்க அம்மா அனுப்பல. ஆமா, ஏன்னா குழந்தை பாக்குறது குழந்தை மாதிரி இருக்கீங்க, உங்களை கூட்டு போய் என்ன
இப்ப இந்த விஷயத்த
ஒண்ணு எங்க அப்பா அம்மா வரேன்ட்டாங்க. அப்படி அவங்களுக்கு நான் சொன்னேன் நீங்களாம் வராதீங்கன்னா. அப்போ இவங்க மாமா ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஊர்ல சுத்துவார் நல்லா, அவரை கூப்பிட்டு போங்க தனியா.
ஆ.
எனக்கு அப்படி ஷாக் ஆயிடுச்சு, நாங்க ஹனிமூன் போறதுக்கு அவர் எதுக்கு எங்க கூட வரணும்?